Hi hello, welcome to my channel. நான் உங்கள் SLThagadurTamilachi. நம்ம இன்னைக்கு ஒரு பழமொழியும் அதோட ஒரு குட்டி கதையும் பார்க்க போகிறோம், சரிங்களா? இன்னைக்கான பழமொழி என்ன அப்படின்னா, பொறுத்தார் பூமி ஆழ்வார் அப்படின்றது நிறைய இடங்கள்ல நம்ம கேள்விப்பட்டிருக்கோம் இல்லைங்களா? சரி, நம்ம எல்லாருமே இந்த பழமொழியை வச்சே இதுக்கான விளக்கமும் ஓரளவுக்கு கெஸ் பண்ணியிருப்போம், சரியா? ஆனால் நிறைய பேருக்கு இதில் சில சந்தேகங்கள் இருக்கலாம். இல்லை இந்த குழந்தைகள் கேட்கும்போது என்ன அப்படின்னு புரிஞ்சுக்கணுன்றதுக்காக ஒரு குட்டி கதையோட இந்த கதையை ஆரம்பிக்கிறேன், சரிங்களா? வாங்க கதைக்குள்ளே போகலாம். ஒரு அழகான கிராமம். அந்த கிராமத்தில் ரெண்டு இளம் சிற்பிகள் இருந்தாங்க. அவங்க ரெண்டு பேருமே ரொம்ப நேர்த்தியாக சிலைகளை செதுக்குபவர்கள். அவங்க சிலை செதுக்குனா நேரில் பார்க்கும்போது அது உயிர் பெற்று வந்துருமோ அப்படின்ற அளவுக்கு ரொம்ப நேர்த்தியாக செதுக்குவாங்களாம். ஆனால் இவங்கக்குள்ளே இருக்கிற ஒரே ஒரு வேறுபாடு என்ன அப்படின்னா, முதல் சிற்பிக்கு, அதாவது அவர் பெயர் என்னன்னா அதிவேகன், சரிங்களா? முதல் சிற்பி பேர் அதிவேகன், இரண்டாவது சிற்பி பேர் அமைதிதாசன், சரிங்களா? இந்த ரெண்டு சிற்பிகளில் அதிவேகன் என்ன பண்ணுவார், கொஞ்சம் அவசர புத்தி. அவர் பேருக்கேத்தாப்புல அவர் கொஞ்சம் அவசரமே படுவார். அமைதிதாசன் அவரோட பேருக்கேற்றாப்புல கொஞ்சம் அமைதியாக இருப்பார். இவங்க ரெண்டு பேரும் போட்டி ஒன்று ஆரம்பிக்குது. என்ன அப்படின்னா, அரசர் யார் ரொம்ப அழகான புத்தர் சிலையை ரொம்ப நேர்த்தியாக செதுக்கி கொடுக்குறாங்களோ அவங்களுக்கு இந்த அரண்மனையோட தலைமை சிற்பியாகவும் நிறைய பொற்காசுகளும் பரிசாக வழங்கப்படும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அறிவிப்பு கொடுக்குறாரு. இதை கேட்ட இந்த ரெண்டு சிற்பிகள் என்ன பண்ணுறாங்க, ரெண்டு சிற்பிகளுமே செதுக்கும் விதத்தில் ரெண்டு பேருக்குமே சளைச்சவங்க கிடையாது. அரசர் இன்னொரு முக்கியமான விஷயமும் சொல்லியிருக்காரு. கால அவகாசம் 3 மாதங்கள் மட்டும்தான். அந்த 3 மாதத்தில் யார் சரியாக முடித்து நேர்த்தியாக கொடுக்குறாங்களோ அவங்களுக்கு தான் பரிசும் பதவியும் அப்படின்னு சொல்கிறாங்க. சரின்னு சொன்ன உடனே அதிவேகன் என்ன பண்ணுறாரு, சட சடன்னு போகிறாரு, ஒரு கல்லை எடுக்கிறாரு. அந்த கல்லில் தன்னோட சிலையை செதுக்க ஆரம்பிக்கிறாரு. அவர் செதுக்க ஆரம்பித்த கொஞ்ச நாள்லையே அது உருவம் பெறும் நிலைமைக்கு வந்துருச்சு. அப்போவே அவர் தான் தான் வெற்றியாளர், நம்ம ஓரளவுக்கு சிலையை செதுக்கி முடிச்சிட்டோம், அரசர் கொடுத்த காலத்தை விட முன்பாகவே நம்ம முடிச்சிட்டோம், நம்ம திறமையையும் நம்மளோட செதுக்கின சிலையையும் பார்த்து அரசர் ரொம்பவுமே பாராட்டி தனக்கு தான் பதவியை தரப்போறாரு அப்படின்னு நினச்சிக்கிட்டு அதிவேகன் ரொம்ப சுறுசுறுப்பாக வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கான்.
ஒரு மாதங்கள் இப்படியே போயிடுச்சு. ஆனால் அமைதிதாசன் என்ன பண்ணுறாரு, இது வரைக்கும் எந்த வேலையும் ஆரம்பிக்கவே இல்லை. ஒரு மாத காலம் போயாச்சு. அந்த ஒரு மாத காலத்தில் என்ன பண்ணார் தெரியுங்களா? அவர் முதல்ல தனக்கு சிலை செதுக்கிறதுக்கு தேவையான தரமான கல் எது அப்படின்றத தேடி கண்டுபிடிக்கிறாரு. இரண்டாவது விஷயம், அந்த கல்லில் எங்கே செதுக்குனா அந்த கல் உடையாது, சரியான தரத்தில் நிற்கும் அப்படின்றத திட்டமிடுறாரு. அதுக்கப்புறம் தான் உளியை செதுக்கவே ஆரம்பிக்கிறாரு. ஆனால் அதிவேகன் என்ன பண்ணுறாரு, அவசர அவசரமாக செதுக்குனதில் நிறைய இடத்துல விரிசல் விழ ஆரம்பிக்குது. ஆனால் அவர் அதை பெரிய பொருட்டாக எடுத்துக்காம, சின்ன சின்ன விரிசல்கள் தானே, நம்ம முதல்ல சிலையை மொத்தமாக செதுக்கிடலாம், அதுக்கப்புறம் அது என்ன பண்ண முடியுமோ பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அது ரொம்ப சாதாரணமாக விட்டுடுறாரு. ஆனால் அமைதிதாசன் என்ன பண்ணுறாரு, தான் சிலையில் எந்த தப்பும் தவறும் நடக்காமல் இருக்கணுன்றதுக்காக ஒவ்வொன்றையும் பொறுமையாக திட்டம் போட்டு, இந்த இடத்துல செதுக்குனா கல் உடையாது, இந்த இடத்துல செதுக்குனா அழகான உருவம் கிடைக்கும் அப்படின்னு ஒவ்வொன்றையும் திட்டம் போட்டு ரொம்ப பொறுமையாக செய்கிறாரு. 3 மாதங்கள் முடிகிற தருவாய் வரைக்கும் அந்த அமைதிதாசனோட சிலை உருவம் பெறவே இல்லை. ஆனால் அதிவேகனோட சிலை எப்போவோ உருவம் பெற்று அரசர் எப்போ வருவார், தனக்கு எப்போ பதவி தருவார் அப்படின்ற ஒரு ஆவலோட தினம் தினம் பொழுத கடத்திக்கிட்டு இருக்காரு. 3 மாதங்கள் முடியுது. அரசரோட அந்த சிலையை யார் சிலை சரியாக இருக்குது அப்படின்னு கணிக்கிறதுக்கும் கிளம்பி வந்துடுறாரு. போய் பார்க்கும்போது முதல்ல பார்க்குற சிலை யாருது அப்படின்னா அதிவேகனோடது. திறந்து பார்த்தா தூரத்திலிருந்து பார்க்கும்போது அந்த சிலை ரொம்ப அழகாகவும் ரொம்ப நேர்த்தியாகவும் தெரிஞ்சது. ஆனால் பக்கத்தில் போய் பார்க்கும்போது அந்த சிலையில் நிறைய இடங்கள்ல சிறு சிறு விரிசல்களும் முகம் ரொம்ப சீக்கிரமாக பொறுமை இல்லாமல் செதுக்கினதுனால முகம் ஒரு பக்கம் சரிஞ்ச மாதிரி, முகங்களில் சிறு சிறு பிழைகள் இருந்த மாதிரியும், அவர் முடியில நிறைய விரிசல்கள் இருந்ததையும், கால் பாதங்களில் நிறைய வெடிப்புகள் இருந்ததையும் பார்க்குறாரு. பார்த்தோன்னே அரசருக்கு என்ன சொல்கிறதுன்னு தெரியல. ஆனால் அதிவேகன் தனக்கு தான் பதவி வரப்போகுதுன்ற ஒரு ஆசையில் ரொம்ப பதட்டத்தோடு நின்றுட்டுருக்காரு. ரெண்டாவதாக அமைதிதாசனோட சிலையை திறந்து பார்க்குறாங்க. பார்க்கும்போது என்ன ஆகுது, அந்த புத்தரே எழுந்து வந்து தனக்கு ஆசீர்வாதம் பண்ணிடுமோ அப்படின்ற அளவுக்கு மெய் மறந்து போய் அரசர் அந்த சிலையை பார்க்குறாரு. அந்த சிலையில் ஒவ்வொரு உறுப்பும் அவ்வளோ கச்சிதமாக செதுக்கப்பட்டிருக்கு. புத்தரின் சிரிப்பும் சிரிக்காமல் இருக்கும் பார்ப்பவர்களுக்கு மன மனதில் என்ன தோணுமோ அந்த மாதிரி பிரதிபலிக்கிற மாதிரி ஒரு சிலை. அவர் முடிகளிலிருந்து கால் பாதம் வரைக்கும் அவ்வளோ நேர்த்தியான செதுக்கல், சிறு பிழை இல்லாமல் பார்ப்பதற்கு கண்ணில் ஒத்தி கொள்கிற மாதிரி ஒரு சிலை. இதை பார்த்த உடனே அரசர் அப்படியே மெய்மறந்து போய் நிற்கிறாரு. கொஞ்சம் கூட தாமதிக்காம இந்த போட்டியில் வெற்றி பெற்றவர் வேறு யாரும் கிடையாது, அமைதிதாசன் தான் அப்படின்னு சொல்லிட்டு அவருக்கு அரண்மனையின் தலைமைச் சிற்பி பதவியையும் 1000 பொற்காசுகளையும் பரிசாக கொடுத்து அவருக்கு சந்தோஷமாக வழி அனுப்பி வைக்கிறாரு. இந்த கதையிலேருந்து உங்களுக்கு நல்லாவே புரிஞ்சிருக்கும் இல்லைங்களா? நம்ம எதை நோக்கி போகிறோம் அப்படின்றத விட என்ன செய்ய போகிறோம் அப்படின்றத முதல்ல நம்ம திட்டம் போடணும். திட்டம் போட்டு அதை எப்படி வழி நடத்துனா அது வெற்றியில் போய் முடியும். எந்த விஷயமே எடுத்தோம் கவுத்தோன்னு செய்யாமல் சில விஷயங்களை பொறுமையாக ஆலோசித்து திட்டம் போட்டு பொறுமை மிக மிக முக்கியம் அப்படின்றத இந்த கதை உங்களுக்கு நல்லாவே உணர்த்தியிருக்கும். இந்த சிற்பி போல் நீங்கள் அதிவேகதாசனாக இருக்கணுமா இல்லை அமைதிதாசனாக இருக்கணுமா அப்படின்றது உங்கள் கையில் தான் இருக்குது. வேறொரு பழமொழியும் கதையுடன் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் SL Thagadur Tamilachi. நன்றி, வணக்கம். இன்னொன்று சொல்ல மறந்துட்டேன். அவசரமான செயல் எப்பொழுதும் ஆபத்தில் தான் போய் முடியும். பொறுமையாக இருந்தீங்கன்னா இந்த உலகையே ஆள முடியும். அதுதான் பொறுத்தார் பூமி ஆழ்வார். பாய்.